ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மொழி சீரியல் தாங்க. மொழி சீரியல் அடுத்து என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு மல்லிகிட்ட வந்து நம்ம பக்கம் வந்து நியாயம் இருக்குது, நேர்மை இருக்குது, நீதி இருக்குது, எல்லாமே வந்து இருக்குது. நம்ம வந்து இந்த வீட்டை விட்டு வந்து வெளியவே வந்து போகக்கூடாது, எந்த ஒரு கட்டாயத்துக்கும் வந்து நம்ம வந்து தள்ளப்படக்கூடாது. நம்ம இந்த வீட்டில் இருந்தே வந்து எல்லா வேலையும் வந்து கண்டிப்பாக வந்து முடிச்சுட்டு தான் நம்மளோட வீடு இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து இந்த வீட்டிலேயே வந்து இருக்கணும் அப்படிங்கிறது வந்து விஜய் வந்து தெளிவாக வந்து மல்லிகிட்ட வந்து சொல்லி சொல்லிட்டாரு. உடனே நம்ம மல்லி இருந்துட்டு கண்டிப்பாக வந்து என்ன சொல்ல போகிறாங்க, தன்னுடைய புருஷன் வந்து என்ன சொன்னாலும் அதை வந்து ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறதுக்கு நம்ம மல்லி வந்து கண்டிப்பாக வந்து ஓகேங்க, நம்ம வந்து அதை தான் வந்து பண்ணிட்டு போகணும், நம்ம அதுக்காக தானே வந்து இந்த வீட்டுக்கு வந்து வந்திருக்கோம். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து எந்த ஒரு காரணத்துக்காகவும் வந்து இந்த வீட்டை விட்டு வந்து வெளியே வந்து போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியுமே வந்து விஜய்க்கு வந்து ஒரு தெம்பு வந்து கொடுக்குறாங்க. ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே வந்து இவ்வளோ பெரிய ஒற்றுமை வந்து இருக்கிறதே வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம், வரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லலாம். அந்த வரத்தை வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து கொடுத்துருக்காங்களே, இது வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த கணவன் மனைவிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலே வந்து யாராச்சும் வந்து ஒருத்தங்க வந்து இடைச்சல் வந்து இடைச்சலோ குடைச்சலோ வந்து ஏதாச்சும் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து இந்த சுடர் வந்து இடைச்ச இடைஞ்சலாக வந்து இருக்காங்க. ஸோ எதுக்காக வந்து அவங்க வந்து இந்த மாதிரியான விஜய் மேலே வந்து ஆசைப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அவங்களுக்கு வந்து என்ன ஒரு எவ்வளோ பார்க்குறதுக்கு வந்து அழகாக தானே இருக்க, உனக்கு வந்து எதுக்காக வந்து அடுத்தவங்களுடைய கணவர் மேலே வந்து உங்களுக்கு வந்து ஆசை வந்து வர்றது வந்து இந்த சமுதாயத்தில் வந்து உனக்கு வந்து என்ன வந்து கொடுக்க போகிறாங்க, உனக்கான பேர் வந்து என்னன்னு சொல்லிட்டு வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த சமுதாயத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது நீ வந்து அப்படி வந்து ஆசைப்படுறது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து புரிய வரும். அன்னைக்கு வந்து நீ வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுவ, நம்ம வந்து இப்படி வந்து தப்பாக நினச்சி வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமே, நம்ம வந்து ஏதோ ஒரு நோக்கத்துக்காக வந்து வந்தோம், அந்த நோக்கத்தை வந்து விட்டுவிட்டு நம்ம வந்து இப்படி வந்து இறங்கி இருக்கோமே, இது வந்து எனக்கு வந்து சரின்னு படல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சுடர் வந்து யோசிக்க போகிறது வந்து ரொம்ப நாள் வந்து இருக்குது. அந்த ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து எவ்வளோ வந்து ஆட்டம் போடணுமோ அந்த அளவுக்கு வந்து ஆட்டத்தை வந்து போட்டுட்டு இவங்க பாட்டுக்கு வந்து சைலண்ட்டாக வந்து இந்த கிடைச்சதை வந்து வச்சுக்கிட்டு வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து இந்த கதிரேசன் இருந்துட்டு என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஐம்பது லட்சம் வந்து நான் வந்து வீட்டில் வந்து வச்சிருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பில்டப் வந்து விட்டுட்டு இருந்தார். ஸோ அந்த ஐம்பது லட்சத்துக்கு வந்து டார்கெட் வந்து வச்சுட்டாங்க. சுடர் இருந்துட்டு எப்படியாச்சும் வந்து நீ வந்து வந்துரு, ஒரு மணிக்கு வந்து வந்துட்டேன்னா நான் வந்து உனக்கு வந்து எடுத்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்கனவே வந்து சொல்லி சொன்ன மாதிரி வந்து என்னது ஒரு மணிக்கு ஒரு மணிக்கு வந்து எப்படி வந்து வர முடியும், நான் இப்போவே வந்து வர முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னதும் நைட்டு வந்து ஒரு மணிக்கு வந்து வந்துரு, நான் வந்து கண்டிப்பாக வந்து உனக்காக வந்து அந்த ஐம்பது லட்சத்தை வந்து எப்படியாச்சும் வந்து எடுத்துருவேன், லாக்கர் கீ வந்து எங்கே இருக்குது, அது எங்கே இருக்குது, இது எங்கே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து எனக்கு வந்து தெரிய வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து நீ வந்து ஒன்றுத்தையும் வந்து கவலைப்படாத, நான் வந்து எப்படியாச்சும் வந்து உனக்கு வந்து அந்த பணத்தை வந்து எடுத்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரகுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்து கொடுக்குறாங்க. ரகுவுமே வந்து பார்த்திங்கன்னா அவன் ஒரு பணம் வெறி பிடிச்ச நாய், அவனை வந்து தே அவனை பற்றி தெரியாதா, கண்டிப்பாக வந்து நான் வந்து வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவனுமே வந்து பார்த்திங்கன்னா ஓகே நான் வந்து வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவனும் நைட்டு ஒரு மணிக்கு வந்து ரெடியாக தயாராக வந்து இருக்க போகிறான். அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எப்படியாச்சும் வந்து சுடர் வந்து மாட்டிக்கிட்டோம் மாட்டிக்கிட்டாங்கன்னா வந்து என்ன வேணாலும் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே வந்துருக்கு. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுடர் வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னா ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். இப்போ வந்து உண்மையான ரேணுகா அல்ல, இப்போ வந்து வேறு யாரோ திருடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துடும். ஸோ திருடுறதுக்காக வந்து நீ வந்து சுட என் பொண்ணு ரேணுகான்னு சொல்லிட்டு வந்து இந்த வீட்டில் வந்து நீ வந்து ஏமாற்றிக்கிட்டு எங்களை வந்து இப்படி வந்து உயிரை வாங்கிட்டு இருந்தியா, இதனால தான் வந்து மனோகர் வந்து உன்னை வந்து இது பண்ணுறது அது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருக்கு வந்து ஏற்கனவே வந்து டவுட் வந்து வந்திருக்கு. மற்றவங்களுக்குமே வந்து டவுட் வந்து வந்திருக்கு போல். அவங்க வந்து எப்படி வந்து சொல்லி சொல்கிறது, எப்படி வந்து சொல்லாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து முழிச்சிட்டு இருந்திருப்பாங்க. அதனால தான் இப்படி வந்து நீ வந்து மாட்டிக்கிட்டு இப்போ இப்போ வந்து யாருக்காக வந்து இந்த ஐம்பது லட்சத்தை வந்து எடுத்து கொடுக்கறதுக்காக நீ வந்து போன, என்ன உனக்கு அவனுக்கு வந்து என்ன தொடர்பு, இந்த குடும்பத்துக்கு மேலே வந்து எதுக்காக வந்து உங்களுக்கு வந்து பகை வந்து வந்துருச்சு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து முழு விவரத்தையும் வந்து விசாரித்து அப்படியே வந்து லாடம் கட்டணும். அப்படி வந்து லாடம் கட்டினா வந்து மொத்தமாக வந்து மாட்டிப்பாங்க இந்த சுடர் வந்துட்டு. ஆனால் அப்படியெல்லாம் வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காலம் ஆகுங்க. டேரக்டர் வந்து கண்டிப்பாக வந்து அதுலேயும் வந்து ஒரு ட்விஸ்ட்டை வந்து வச்சிருப்பார். இந்த சுடர் கேரக்டர் வந்து கொஞ்சம் லீட் கேரக்டர் கேரக்டராக வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறத வந்து டேரக்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ அதனால் வந்து அவங்க வந்து என்ன பண்ணாலையும் வந்து மாட்டிக்கக்கூடாது. அவங்க வந்து அவங்களுடைய காரியத்தை வந்து பக்காவாக வந்து செஞ்சிடணும். அப்படி இல்லையா அவங்க வந்து செய்ய முடியாத மாதிரி வந்து செய்கிற மாதிரி வந்து போகணும், ஆனால் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கண்டிப்பாக வந்து கதையை வந்து முடிக்க போகிறாங்க. இப்போ வந்து ஐம்பது லட்சத்தை வந்து எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எடுத்துடுறாங்க, கையிலெல்லாம் வந்து கிடச்சிருது. ஸோ எடுத்துகிட்டு போய் கொடுக்குற டைமில் வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து கதிரேசன் வந்து முழிக்கிறதோ இல்லை நிஷா வந்து பார்த்துறதோ அந்த மாதிரி வந்து பார்த்துட்டு எப்படியோ வந்து இந்த ஐம்பது லட்சத்தை வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து வச்சுக்க வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆக்டிங்கை வந்து போட்டுருவாங்க நம்ம சொல்கிற இருந்துட்டு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம இந்த ஐம்பது லட்சத்தை வந்து வச்சுட்டு இருந்தால் போலீஸ் வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஐம்பது லட்சத்தை வந்து எடுத்துருவாங்க, எப்படி வந்து கணக்கை வந்து காட்டுவீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த சுடர் வந்து ஆக்டிங் போடுறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. ஸோ அப்படி வந்து ஆக்டிங் போட்டாலுமே வந்து மாட்டிப்பாங்க. எப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் வந்து இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எப்படி வந்து உனக்கு வந்து தெரிய வரும். அதே மாதிரி வந்து போலீஸ் வந்து எப்படி வந்து உன்னை இந்த ஐம்பது லட்சத்தை வந்து எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். போலீஸ் இந்த ஐம்பது லட்சத்தை வந்து எடுத்தாலுமே வந்து எப்படி வந்து அப்பா வந்து மாட்டிக்குவாருன்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து நினச்ச, அப்போ வந்து உனக்கு வந்து உண்மையெல்லாம் தெரிய வந்திருக்கு. ஸோ நீ வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகளுமே வந்து நிறைய இருக்குது. ஸோ அப்பயுமே வந்து இந்த சுடர் வந்து மாட்டிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. ஸோ இதில் வந்து தப்பிக்க எப்படியாச்சும் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பணத்தை வந்து எடுப்பாங்க. ஆனால் கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து கண்டிப்பாக வந்து அவங்க வந்து இல்லை கொடுக்க முடியாமல் வந்து ஜஸ்ட்டு மிஸ்ஸில் வந்து யார் கண்லேயும் வந்து படாமல் ரிட்டர்ன் வந்து மறுபடியும் வந்து அதே இடத்துல வைக்கிறதுக்கான வாய்ப்புகளுமே வந்து கண்டிப்பாக வந்து அது மாதிரி தான் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஷூரிட்டி வந்து கொடுக்குறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். எபிசோடை பார்த்துட்டு நீங்கள் வந்து என்ன கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.